இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு ஒரு sweet recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவும் ஒரு கப் மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிடுச்சு. மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்க்க வேணாம், இந்தளவுக்கு திக்காக தேய்ச்சா போதும். ஒரு பவுலில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, டூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தேய்ச்சி வச்ச மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சுக்கலாம். வச்சு அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். டைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணதெல்லாம் தட்டி வச்சுக்கலாம் ரவுண்ட் ஷேப்பில். இப்போ நான் இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணதை ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆனோட எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். மீதம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பெரிய பவுலில் மாற்றிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சீனி ஒரு 3 ஸ்பூன் எடுத்து பவுடராக்கி வச்சுருக்கேன். அந்த இதில் மேலே போட்டு விட்டுறலாம். போட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுறலாம். இப்போது நல்லா கோட்டாயிடுச்சு. இப்போ சூப்பரான snacks தயார். இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்.